Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கான வீடியோவில் சீட்ஸு நட்ஸு எல்லாம் சேர்ந்து ஒரு லட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இந்த சீட்ஸ் நட்ஸ் எல்லாம் சேர்ந்ததை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் மொத்தமாகவே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். உள்ளே வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு ஒரு பேப்பர் பாக்கெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வெளியில் எடுத்து தூர போட்டுடணும். இதில் என்னென்ன மொத்தமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். சூரியகாந்தி விதை, பூசணி விதை, இது ரெண்டும் அதிகமாக இருக்குது. மெலன் விதை, பாதாம், முந்திரி, பிளாக் கிஸ்மிஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. பிளாக் கிஸ்மிஸ் கூட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. செர்ரி, ஆளி விதை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல அது, வெள்ளரி விதை, இதெல்லாம் வந்து இதுக்குள்ளேயே இருக்குது. மொத்தமாக இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இருக்கும். உள்ளே வந்து ஒரு பாக்கெட் மாதிரி வச்சுருப்பாங்க, கெட்டு போகாமல் இருக்கும். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும். அதை எடுத்து தூரம் போட்டுட்டு திரும்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கிடைக்கல அப்படின்னா தனித்தனியாக 50-50 கிராம் வாங்கிக்கலாம். பாதாம் முந்திரி மட்டும் கொஞ்சமாக எடுத்து போட்டால் போதும். இப்போது biotin லட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதெல்லாம் வதங்கி ஃப்ரை ஆகி வர்றதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்தா போதும். நெய் காஞ்சதும் அதில் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பாதி பாதியாக வந்து போட்டுக்கலாம். பொதுவாகவே முடி கொட்டுற பிரச்சனை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து இருக்குது. இந்த மாதிரி biotin லட்டு சாப்பிட்றதுனால அந்த முடி உதிர்வு பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். இதை டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டா போதும். இது PCOD, PCOS, sugar பேஷண்ட்ஸ்க்குன்னு எல்லோரும் வந்து சாப்பிட்லாம். எல்லாத்தையும் நான் மொத்தமாக சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு கம்மியான அகலம் உள்ள பாத்திரம் எடுத்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் 2 பேட்சாக வந்து போட்டுக்கலாம். இது சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணும்போது உள்ளே இருக்கிறதும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். நல்லா டேஸ்ட்டும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த biotin லட்டு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் முடி கொட்டுற பிரச்சனையை சரி செய்ய இந்த biotin பொருட்கள் வந்து தேவைப்படுது. தோல் அலர்ஜி, அதாவது ஸ்கின்ல வந்து அலர்ஜி இருக்கும், அரிப்பு இருக்கும், அந்த மாதிரி குறைபாடு ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ஹெல்ப்பாக இருக்குது. கூடுதல் biotin எடுத்துக்கிட்டால் நீரிழிவு நோய்க்கும் தீர்வாக இருக்கும். அதாவது சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இதை ஒரு நாளைக்கு வந்து 2 தடவை கூட வந்து சாப்பிட்டுட்டு வரலாம், காலை மாலைன்னுட்டு. ரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்தி ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைச்சி கொடுக்குது. சுகர் இருக்கவங்க தாராளமாக சாப்பிட வேண்டிய லட்டு இது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த லட்டை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். முடி வளர்ச்சியை அதிகமாக தூண்டக்கூடிய பங்கு இந்த biotin லட்டுக்கு இருக்குது. முந்திரி பருப்பில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதை சாப்பிட்றதுனால கலோரி அதிகமாகவும் கொழுப்பு சத்து அதிகமாகவும் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை வந்து கொஞ்சமாக வந்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. பாதாம் பருப்பை ஒரு நாளைக்கு 3லேருந்து 5 வரைக்கும் வந்து சாப்பிட்லாம், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். இதில் இருக்க பூசணி விதை இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுது.
பிசிஓஎஸ், பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கவங்க biotin லட்டு அவசியமாக வந்து தேவைப்படுது. இதில் இருக்க சன்ஃப்ளவர் சீட்ஸ், அதாவது சூரியகாந்தி விதையில் இருக்க விட்டமின் இ சத்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறவங்க கூட இந்த லட்டு டெய்லி ஒன்று வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். பிசிஓடி, பிசிஓஎஸ் சார்ந்த பிரச்சனைக்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே முடி உதிர்வு இருக்குது, சரும நோய் இருக்குது அப்படின்னா இன்டேக்காக எடுத்துக்கும் போது தான் அதோட ப்ராப்ளம் வந்து கம்மியாகும். 5 நிமிஷம் நல்லா வறுபட்டு வந்ததும் அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், ஆறட்டும். இப்போது இது கூட ஸ்வீட்காக ஆட் பண்ணுறதுக்கு நான் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். பிளாக் கலர் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பேரிச்சம்பழம் அப்படின்னாலும் பரவாயில்லை. அதோட விதை முனைப்பகுதியில் ரவுண்டாக சின்னதாக இருக்கும். அதையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கமாக போட்டுக்கலாம். 15லேருந்து 20 பேரிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஹெல்த்தியான ஒன்று தான். பேரிச்சம்பழம் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் 2 தாராளமாக வந்து ஒரு நாளைக்கு எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேரிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். எதுக்கு ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா கெட்டியாக இருக்கிற அந்த டேட்ஸு இலகி வந்துடும். நமக்கு வந்து மிக்ஸி ஜாரில் கொடுத்து அரைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நல்லா மெல்ட் ஆகி வரனால லட்டு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு நிமிஷம் அளவுக்கு சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கிறேன். லைட்டாக இலகி வந்தால் போதும். இதில் சுகர் ஜாக்கரின்னு எதுவுமே வந்து நம்ம ஆட் பண்ணல. அதனால் பிபி இருக்கவங்க, சுகர் இருக்கவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் வந்து சாப்பிட்லாம். நெய்லேயே வதங்கி வரும்போது அதோடய ஃப்ளேவரும் பேரிச்சம்பழத்தில் ஆட் ஆகும். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா வெறும் கடாயில் கூட வறுத்துக்கலாம். லைட்டாக மெல்ட் ஆனால் போதும். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. உடம்புக்கு தேவையான எனர்ஜி இதிலேருந்து நிறையாவே வந்து கிடைக்கிது. இது ரத்த சோகை ஏற்படாமல் இருக்க உதவுது. நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கவங்களுக்கு விட்டமின் பி சத்து கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கவங்க இந்த பேரிச்சை சாப்பிட்டா அதை வந்து ஈடு கட்டிக்கலாம். ஒரு நாள் ஒன்றுக்கு 2 பேரிச்சை 2 வயசு முதல் எல்லா வயசுக்காரங்களும் வந்து எடுத்துக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு நம்ம அப்படியே கொடுத்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி லட்டாக செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முழுசாக சுகர் ஜாக்கரி எதுவும் வந்து சேர்க்கலை. நீங்கள் பேரிச்சம்பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாக்கரி சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. நட்ஸ் எல்லாம் கொடுத்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல், ரொம்ப திப்பி திப்பியாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் 2 பேட்சாக போட்டு அரைச்சிட்டு வந்துக்கிறேன். அப்போ தான் மிக்ஸி ஜாரில் கொடுத்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அடுத்து நட்ஸ் எல்லாம் சேர்த்து ரெண்டாவது தடவையாக நான் மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறேன். இதை கம்மியான குவான்டிட்டிலையும் செய்யலாம். நீங்கள் ஒரே தடவையாக மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பெரிய பவுலில், மிக்சிங் பவுலில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கணும், பார்த்துக்கோங்க. ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்குது. விட்டு விட்டு தான் அரைக்கணும். அப்போ தான் அந்த பாதாமு முந்திரி பருப்பில் இருக்க எண்ணெயெல்லாம் விட்டு வராமல் இருக்கும். இல்லாட்டி ரொம்ப பிசு பிசுன்னு ஆகிடும். இப்போது மிக்சி ஜாரில் நான் டேட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். டேட்ஸ் அரைக்கும்போது நம்ம ஃபுல்லாக தான் அரைக்கணும். கொர கொரன்னுலாம் வந்து அரைக்க தேவையில்லை. நல்லா நைஸாக அரைக்கும்போது தான் எல்லா இடத்துலையும் வந்து நட்ஸ் கூட வந்து ஆட் ஆகும். லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து நான் இது கூட சேர்த்து கையிலேயே வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் கையில் பிசைஞ்சு எடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மிக்சி ஜார்லேயே கொடுத்து ரெண்டையும் சேர்த்து ஒரு பல்ஸ் மோடு விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் படாமல் இருக்கணும். நீங்கள் எடுக்கிற அந்த மிக்சி ஜாரு, இந்த மிக்சிங் பவுல் எதுலேயும் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். இதை தண்ணி படாமல் வச்சுக்கிட்டால் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் நம்ம கெடாமல் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம செஞ்சுக்கிறது தான் நல்லது. நான் எல்லாத்தையும் கையாலேயே வந்து கிளறி கொடுத்துக்கிறேன். நீங்கள் சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறீங்க, குழந்தை இல்லாதவங்களாக இருக்கீங்க, பிசிஓடி பிசிஓஎஸ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குது, ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை இருக்குது, அது மாதிரி மாதவிடாய் சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் டெய்லி வந்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த லட்டு சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த லட்டு எடுக்கலாம். நம்ம எனர்ஜி எதுவும் போகாமல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். 2 லட்டு சாப்பிடும்போது நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட அந்த ஃபுல்ஃபில் வந்து இதிலேயே வந்து கிடைக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இதில் பாதாமும் முந்திரியும் மட்டும் கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க வெயிட் லாஸ் பண்ணுறவங்க. டயட் ஃபாலோ பண்ணுறீங்க, வெயிட் லாஸ்க்காக நீங்கள் இதை எடுத்துக்கிறீங்க, பிசிஓடி பிசிஓஎஸ் மாதவிடாய் சம்மந்தமாக இருக்குது, அதுக்காக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். ஒரு மணி நேரத்துக்கு வந்து தண்ணி மட்டும்தான் குடிக்கணும், வேறு எதுவும் வந்து குடிக்கக்கூடாது. வேறு எதுவும் டீ காஃபி எதுவும் எடுத்துக்க வேணாம். அப்படியே இதோட சத்துக்கள் முழுமையாக வந்து ஏறும் வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்ப. ட்ரை பண்ணி பாருங்கள். முடி உதிர்வு பிரச்சனை இருக்கவங்க இதை தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்கின் கேருக்கும் வந்து இது ரொம்பவே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் தரீங்க அப்படின்னா இது மாதிரி ஹெல்த்தியாக லட்டு கொடுத்து விடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கையில் எடுத்து பிடிச்சா நல்லாவே பிடிக்க வரும். லட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லை இது பத்தலை அப்படின்னா இது கூட வந்து தேன் சேர்த்துக்கலாம். சுத்தமான தேன் நாட்டு மருந்து கடையில் இருக்கும். நீங்கள் வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு 20லேருந்து 25 வரைக்கும் லட்டு கிடச்சிது. இதை ஒரு மாதம் அளவுக்கு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம்.
டெய்லி ஒரு லட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் சீட்ஸ் அதிகமாகவும் நட்ஸ் கம்மியாகவும் இருக்குது. இந்த மாதிரி நான் லட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நட்ஸ் மட்டுமே வச்சு சீட்ஸ் கம்மியாக சேர்த்து நான் ஒரு லட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இதே மாதிரி ஹெல்த்தியாக தான் இருக்குது. அதுவும் இதே மாதிரி சுகர் ஜாக்கரி எதுவும் இல்லாமல் நான் இதே மாதிரி பேரிச்சம்பழத்தில் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணி விடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.